பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கீங்க. இந்த ஒரு காலத்துல எப்படி ஐயா சொல்றீங்க பேய் இருக்கு அப்படின்ற விஷயத்த?
முகத்துல கலை இருக்காது, முகம் பார்த்தா பேய் முகமா இருக்கும், புரியுதா? உடம்பு போல ரொம்ப வீக்கா இருக்கும், ரத்தம் பூரா குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எது சாப்பிட்டாலும் பூரா தான் சாப்பிடும். அப்ப இதுக்கு என்ன ஆகும்? உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கும்.
ஆமா, என்கிட்ட ஒரு பெரம்பு இருக்கு, சோ அந்த பெரம்பை வச்சு நான் வந்து பேய்களை பார்த்தேன்னா என்னால ஈஸியா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க. சோ அந்த பெரம்பை பத்தி நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியும்?
வெத்தலை வந்து மை போட்டு பார்த்தாச்சுன்னா மையனா கருப்பா இருக்கும். நான் பொட்டு வச்ச பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதை வச்ச உடனே அது கருப்புன்னா சாதாரண மை கிடையாது, அது மந்திரத்தில் தயார் பண்ணுது. அது குரு கொடுப்பாங்க நமக்கு. அதை கொண்டு வந்து அந்த வெத்தலில் போட்ட உடனே அந்த அவங்க மேல என்ன இருக்கு, உடம்புல ஏதாவது கெட்ட ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது கிரகங்கள் இருக்கா, டைம் சரியில்லாமல் இருக்கா, இல்லை அவங்க உடம்புக்குள்ள ஏதாவது வேற ப்ராப்ளம் ஏதாவது செஞ்சுன்னு இருக்கா, அதை சொல்லி நம்ம பார்த்து அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுக்கு நம்ம தீர்வாக நம்ம செய்யலாம்.
ஓஎஸ் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேய் இருக்கா இல்ல இல்லையா, இல்ல பேய் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்கா அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு ஒரு பேய் ஓட்டுறதுலயே சிறந்து விளங்கக்கூடிய, பேயை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கக்கூடிய கிருஷ்ணாராஜு ஐயாவை மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க நிறைய வீடியோஸ் உங்களோட வீடியோஸ்ல எல்லாம் பாக்குறப்ப பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கீங்க. இந்த ஒரு காலத்துல எப்படி ஐயா சொல்றீங்க பேய் இருக்கு அப்படின்ற விஷயத்த?
அம்மா, நானும் எத்தனை பேர் வந்து நம்மளை இன்டர்வியூ பண்ணாங்க, யூடியூப் எல்லா யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்தாங்க.
ம் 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 ம்
நான் வந்து சொல்றது ஒண்ணுதான், காற்று இருக்கிறது நீங்க நம்புறியா இல்லையா?
நம்புறோம்.
காத்துன்றது ஓகே, காற்று ஒரு பக்கம் ஓடாது, இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும்.
ம் ம்
அதே மாதிரி பேய், பேய்ன்றது வந்து யாருன்னா எல்லா இடத்துலையும் இருக்காது.
ம் ம் ம்
ஆனா இப்போ இந்த காலத்துல வந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்தே பர நூறு வருஷம் முன்னாடி இருந்து கூட பேய் இருக்கு.
ம்
ஆனா பேய்ன்றதும் எல்லாம் இறந்து போனவங்க எல்லாருமே பேய் ஆக மாட்டா.
ம்
ஆனா நிறைய பேர் வந்து ஆசை தேராம இறந்துவாங்க.
ம்
ஆசை தேராம சிறு வயசுல ஆக்சிடென்ட் ஆகி போகும்போதும் தற்கொலை பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம் ம் ம்
காலேஜில் மார்க்கு கம்மியாக வந்துச்சுன்னு சொல்லி சில பேர், காதலிச்சவங்க தூரமாயிட்டாருன்னு சில பேர், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து நிறைய பேர்.
ம் ம்
இந்த மாதிரி உங்க ஆசை நிறைய இருக்கும், வயசு சிறு வயசு, அந்த மாதிரி ஆள் இறந்து போவாங்க நிறைய பேர்.
ம் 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 ம்.
அவங்களுக்கு ஆசை தேராது இல்லை, ஆசை வீட்டு மேல ஆசை தேராது, குழந்தை மேல ஆசை தேராது, அம்மா அப்பா மேல ஆசை தேராது, படிப்பு மேல ஆசை தேராது, நாட்டு மேல ஆசை தேராது.
ம். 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 ம்
அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க ஆத்மா வந்து மேலே போகாது, சுத்திக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி ஆள் நிறைய பேர் பேய் ஆகிறது.
ம்
ஆனா அந்த பேயான உடனே எதுவுமே செய்ய முடியாது, அதுக்கு ஒரு உடம்பு வேணும், ஏதாவது ஒரு பாடி வேணும்.
ம் ம்
ஆனா எல்லாரும் உடம்புக்குள்ள பேய் நுழையாது, உள்ள போக முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு வீக்கான உடம்பு, எல்லாரும் இல்லாமல் நல்லா வீக்கானவங்க யாரு பயப்படுவாங்களோ அந்த மாதிரி ஆள் தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
தைரியசாலி உங்க மாதிரிக்கா தைரியசாலி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
புரியுதா?
ம்.
டவுட் யாருக்கு பயம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி பேய் சிம்டம்ஸும் போய் உடம்புல சேரும்.
ம்.
சேர்ந்துட்டு அதை வச்சு தான் சாப்பிடும்.
ம்.
எது அது ஆசை இருக்குல்ல சாப்பிடணுமனே, அந்த சாப்பாடு பூராவே இந்த உடம்புனாலும் சாப்பிடும்.
ஆமா. ம்.
அப்போ இந்த இவங்க இப்படி ஆகும், இவங்களுக்கு ஒன்றும் இருக்காது. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒல்லி ஆயிடுவான்.
ம்.
புரியுதாம்மா? வேலை செய்ய முடியாது, காலு கை ஒலி, நரம்பு பூராவே வீக் ஆயிடும், முகத்துல கலை இருக்காது, முகம் பார்த்தா பேய் முகமாக இருக்கும்.
ம். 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 ம்.
புரியுதா?
ம்.
உடம்பு ஃபுல்லா ரொம்ப வீக்கா இருக்கும், ரத்தம் பூரா குடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது இது எது சாப்பிட்டாலும் ஒரு ரத்தம் சாப்பிடும். அப்ப இதுக்கு என்ன ஆகும்? உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கும்.
ஆமா.
அப்போ வீக் ஆகிக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் கோயிலுக்கு கூட்டு போடுவான், ஹாஸ்பிட்டல் போவாங்க.
ம். ம்.
டாக்டர் என்ன செய்வார்? டெஸ்ட் பண்ண பார்ப்பாரு. பேய் அவருனால முடியாது இல்லை சொல்ல மாட்டா, தெரியாதுக்கா அவருக்கு.
ம். ம்.
ஏய் ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா இருக்கு, எல்லா டெஸ்ட்டு பார்த்தோம், எல்லாம் ஓகே, இவருக்கு எந்த கோளாறு கிடையாது, நல்லா இருக்கா சொல்லுவான்.
ம்.
நல்லா இருந்து சொன்னாலும் கூட அந்த ப்ராப்ளம் தீராது.
ம்.
அப்போ கோயிலுக்குள்ள போனால் தெரியும்.
ம்.
சரி, சில பேர் கோயிலுக்குள்ள போனால் சில பேர் கோயிலுக்குள்ள வந்து மேலே வந்துடும் உடம்புக்குள்ள, சில பேருக்கு வராது.
ம்.
அவங்க முதல்ல கோயிலுக்குள்ள நுழைய நுழையும் போதே முன்னாடியே நிற்கும், உள்ள வராது.
ம்.
அப்போ என்ன செய்யும்? அது ஒண்ணுமே இல்லை.
ம்.
கோயிலை சுற்றி கும்பிட்டு வெளியே வந்துடும். வெளியே வந்த உடனே மறுபடியும் வந்து உடம்புக்குள்ள உட்காரும்.
ம்.
அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வருவாங்க.
ஆ ஆக்சுவலா நான் இதை தான் ஐயா கேட்கலாம்னு நினைச்சேன். இப்ப ரீசெண்டா நாங்க தேனியில இருக்க பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த இடத்துலயுமே நிறைய பேர் வந்து கோயில்ல அந்த பேய் ஓட்டுறது, பேய் கட்டி போடுறது. நாங்க சாமி தரிசனத்துக்கு கியூல நின்னுட்டு இருந்தப்ப நிறைய பேர் வந்து அந்த பேய் வந்தது எல்லாத்தையுமே நாங்க லைவா பார்த்தோம். சோ இது எப்படி நடக்குது ஐயா?
நீங்க கொஞ்சம் சொன்னீங்கல்ல, மதுரையில பாண்டி கோயிலுக்குன்னு, பாண்டி கோயிலுக்கு அங்க ஏற்காடு இருக்கு, ஏற்காடு அங்கே ஏர்வாடு ஏர்வாடு ஏர்வாடுல கூட பள்ளிவாசல், பள்ளிவாசல்ல போனா நூறு கணக்கால கட்டி போடுவாங்க.
ம். ம். ஆமா. ம். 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 ஆமா.
செங்கல் வச்சு கட்டி போடுவாங்க பள்ளிவாசல்ல பேய் பிடிச்சவங்க.
ம். ம்.
எத்தனையோ பேர் சின்ன சிறு வயசாரவங்களும் பெரியவங்களும் பெரிய வயசுக்காரங்களும் கூட இருக்கும். ஏன்னா இதுதான். அது என்ன சொல்லுவானா, நான் போக மாட்டேன், இந்த உடம்பு வேணும், இது தூக்கிட்டு போயிடுவேன் நான், எனக்கு வேணும், எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு ஆனால் சொல்லுவான்.
ம். ம்.
அவங்க அது எப்படி விட்டு விட்டு கொடுப்பாங்களா?
கண்டிப்பா மாட்டாங்க.
முடியாது இல்லை. அதை கொண்டு போய் அங்கே கோயில் இந்த கோயில் பள்ளி வாசல் போய் கட்டி வைக்கிறது, அடிக்கிறது, முடிக்கிறது, அந்த நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
நீங்கள் மீடியாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
பேய் பிடிச்சவங்க பள்ளிவாசல் இருக்கிறது, கோயில் இருக்கிறது, பாண்டி கோயிலும் ஏறுவாடு எல்லாமே இது பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
நம்ம மாதிரி ஆளுகிட்ட கூட நம்ம கிட்ட எத்தனை பேர், நான் நூறு கணக்கில் பேய் ஓட்டேன், நானும் ஓட்டிருக்கேம்மா.
ஆ.
நம்ம கிட்ட வந்த உடனே நீ சொன்ன மாதிரி உள்ள வருவான், வந்த உடனே உட்காருவான்.
ம். ம்.
நம்ம கிட்ட ஒரு மந்திர தண்டம் இருக்கும், குரு கொடுத்தது, நம்ம தாத்தா காலத்துல இருந்து இருக்கு.
ம். ம்.
அந்த மந்திர தண்டம் எடுத்து மந்திரிச்சு அவர் தலையில வச்சா அது எப்படிப்பட்ட பேயா இருந்தாலும் கூட வெளியே வந்துடும்.
ம். ம்.
வெளியே வந்த உடனே நீ யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கே, வந்து இந்த பொண்ணுன்னு பிடிச்சி இந்த பாடா படுத்துறீங்க, என்ன கோளாறு, உனக்கு என்ன வேணும்னா, நான் எது கொடுத்தா போக மாட்டேன், இந்த பொண்ணு தான் வேணும், எனக்கு பிடிச்சிச்சு, நான் தூக்கிட்டு போயிடுவேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுவான். எத்தனையோ பேர் பிடிவாதம் பண்ணும்போது நான் மந்திரிச்சு நம்ம மந்திர தண்டம் வச்சு நாலு சாத்து சாத்திட்டு அதுக்கு நான் ஓட்டி விட்டு தாயத்தை போட்டாச்சுன்னா எப்பயுமே விடாது. அந்த மாதிரி எத்தனையோ பேர் பார்த்தேன் நான்.
தெரியுதாம்மா? பேய்ன்றது இருக்கிறது உண்மை. கடவுள் இருக்கிறது எவ்வளோ உண்மையை நம்புறையோ பேய் இருக்கிறது கூட அதுதான். இல்லைன்னு சொல்லி யாரும் சொன்னாலும் அதை நம்பக்கூடாது. இருக்கு. ஆனால் இப்போ மலக உலகத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம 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 நாட்டில் எத்தனையோ பேர் பேய் பிடிச்சி அளந்துக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது ஓட்ட முடியாமல் போகாமல் பலந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லா நாட்டிலும் உண்டு. ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு கிடையாது. எல்லா நாட்டிலும் பேய் பிடிச்சவங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் இறந்துட்டாங்க, பேய் பிடிச்சி இறந்துட்டாங்க கூட நம்ம கிட்ட எத்தனை பேர் வந்து சொன்னாங்க, சுவாமி பேய் பிடிச்சி சுவாமி நம்மளால முடியல, நம்ம பொண்ணை காப்பாற்ற முடியல, நம்ம பையனை காப்பாற்ற முடியல, நம்ம சம்சாரம் காப்பாற்ற முடியல சுவாமி, நல்லா பார்க்கறது நல்லா இருக்கு, ஆனால் அது போக மாட்டேங்குது சுவாமி, எந்த கோயிலுக்கு போனாலும் உடம்பு மேலே வருது, ஆடுது, பேசுது, ஆனால் போக மாட்டேங்குது. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு சுவாமி, உடம்பு பூரா வீக்கை போச்சு, ரத்தமே கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆனால் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கான். அந்த மாதிரி ஆளாக இருந்தாலும் கூட நம்மக்கிட்ட கூட்டுவாங்க. அது எப்படிப்பட்ட பேயாக இருந்தாலும் கூட நம்ம ஓட்டுவோம். அது எந்த மாதிரி பேயாக இருந்தாலும் கூட ஓட்டிட்டு உடம்புக்குள்ள மறுபடியும் வரவிடாத அளவுக்கும் நம்ம கிட்ட சக்தி இருக்கு. நம்ம துர்காதேவி அம்பாலை வச்சு அது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட அம்பாலை வச்சு அது நிவர்த்தி பண்ணலாம். பேயே கிடையாது. அது சைவன கோளாறு இருந்தாலும் உடம்பு விஷயம் எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட அது எந்த மாதிரி பேயாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக நானும் ஓட்டு விடுவேன்.
இப்ப குருஜி, நீங்க இந்த அளவுக்கு வந்து பேயை நம்புறதுக்கான ஒரு முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கும்ல. ஏன்னா வந்து நம்ம ஒரு விஷயத்த சும்மா நம்ப மாட்டோம் அப்படின்றப்ப நீங்க பேயை நம்புறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னவா இருக்கும்?
அம்மா, நானும் ஒரு தெய்வ லைன்ல இருக்கேன், தெய்வ சக்தியில இருக்கேன்.
ம். ம். ம்.
நமக்கு இந்த மாதிரி எத்தனை நூறு கணக்கில் பாக்குறேன் நான்.
ம்.
ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்க.
ம். ம்.
நீங்க மீடியால இருக்கங்க, நீங்க பெரிய ஆளு, பெரிய மீடியால இருக்கீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்.
நீங்க சொன்னீங்க பாண்டி கோயிலு இந்த மாதிரி, அது நிஜம்தான்.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துல எல்லா ஊர்ல சிட்டியில கூட இப்போ நிறைய ஆயிப்போமா. இது முன்னாடி கிராமத்துல தான் இருக்கும், கிராமத்துல பட்டிக்காட்டுல அங்கங்க தான் பேய் இருக்குன்னு சொல்லி பயப்படுவாங்க.
ம். ம். ஆமா.
இப்போ சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ள ஹாஸ்பிட்டலில் இறந்து போனவங்க ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்கறதுக்கு போனா அவங்க மேல பேய் பிடிக்குது.
ம். ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு போனா அவங்க மேல பேய் பிடிக்குது.
ம்.
ரோட்ல போகும்போதும் பேய் பிடிக்குது, பஸ்ஸில் போறவங்களுக்கு பேய் பிடிக்குது, வண்டியில போறவங்களுக்கு பேய் பிடிக்குது, நடந்து வர்றவங்களுக்கு பேய் பிடிக்குது.
ம். ம்.
சுவாமி இப்படி பிடிச்சி எங்க எப்படி எப்படி பிடிச்சியம்மா ஆனால் கேட்டா அதே சொல்லும் உடம்பு மேல வந்து இப்படி வண்டியில வராரு அங்கே பிடிச்சேன், அந்த ஏரியா அந்த ஏரியாவில் பிடிச்சேன், இந்த இடத்துல பிடிச்சேன், ஹாஸ்பிட்டலில் போகும்போது அங்கே தான் பிடிச்சேன், நான் ரயில்வே ஸ்டேஷனில் பிடிச்சேன் ஆனால் சொல்லவங்க நான் இத்தனும். புரியுதாம்மா?
ம்.
ஒரு இடமும் கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு இப்போ நான் சொல்றது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
நான் சொல்றது கரெக்டா இல்லையா? பாதிக்கப்பட்டவங்களும் எல்லாருக்கும் ஓகேன்னு சொல்லுவாங்க, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
ம்.
நிறைய பேர் பாதிச்சவங்க நான் சொல்றது கரெக்டுன்னு சொல்லுவான். அது நிஜம். நான் சொல்றது இருக்கிறதுனால தான் நான் சொல்றேன்.
ம்.
எத்தனை பேர் அம்மா நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் கூட எல்லா ஊர்ல இருக்கே பேய் பிடிச்சவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் வெளியே வர முடியாம அது ஓட்ட முடியாம என்ன பண்றதோ தெரியாம எத்தனையோ கோயில் போய் சுவாமியை கும்பிட்டு சில பேருக்கு கோயிலுக்கு போனால் போகுதும், சில பேருக்கு போக மாட்டேங்குது. போகாம இருக்கிறது நம்ம மாதிரி ஆளுக்கிட்ட வந்தால் நம்ம ஓட்டிடலாம், செய்யலாம். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. எந்த பேயா இருந்தாலும், பிசாசா இருந்தாலும், சைவனாக இருந்தாலும், எந்த கோளாறாக இருந்தாலும் குருஜிக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு என் நம்பர் ஸ்க்ரீனில் வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு நமக்கு நேரடி வாங்க. அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கூட நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். கட்டாயமாக சொல்கிறேன். நான் எதுக்காக கட்டாயமாக சொல்கிறேன்னா, நான் கும்பிட்ற தெய்வம் மேலே நம்பிக்கை, செய்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. செய்யறதுனால தான் நான் சொல்கிறேன், செய்யாதது சொல்ல மாட்டேன். ஏதோ பெருமைக்கு நான் சொல்லலை, கட்டாயமாக செய்யறதுனால. அது தொழில் பிரச்சனை இருந்தாலும், வீட்டு பிரச்சனை இருந்தாலும், பேய் பிரச்சனை இருந்தாலும், சைவன பிரச்சனை இருந்தாலும், எந்த கோளாறாக இருந்தாலும் கூட அந்த அம்பாள் சக்தி வச்சு நான் செய்கிறேன்.
குருஜி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க என்கிட்ட ஒரு பெரம்பு இருக்கு, சோ அந்த பெரம்பை வச்சு நான் வந்து பேய்களை பார்த்தேன்னா என்னால ஈஸியா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
சோ அந்த பெரம்பை பத்தி நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
ஆமா, அது பெரம்பு கிடையாது. நமக்கு தாத்தா காலத்துல இருந்தே நம்ம இப்போ நம்ம செய்யற வித்யா, இந்த வித்யை நம்ம கத்தி கொடுத்தது குரு. அந்த குரு நம்ம தாத்தா, நம்ம தாத்தா தான் அது கொடுப்பாங்க, அந்த பரண்டை கொடுப்பாங்க. அது வந்து சாதாரண பரண்டை கிடையாது, சக்தி உள்ளது, தெய்வ சக்தி, மந்திர சக்தி. நீங்க பழைய படம் பார்த்துருப்பீங்க, மா மாந்திரிக படம்.
ஆமா.
அவங்க கையில வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா.
புரியுதா? அந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஆனா அது சினிமால காட்டுறது வேறும், நம்ம கிட்ட கொடுக்கறது வேறு. இப்போ நீங்க காட்ட சொன்னீங்க, ஆனா இப்போ நம்ம காட்ட முடியாது. ஏன்னா அதுக்கு சில சுத்தம் இருக்கணும். நீட்டாக சுத்தமாக மந்திரிச்சு பண்ணி அது கையில் வச்சாதான் அதோட பவர் ஜாஸ்தி. அதனால தான் நீங்கள் சாப்பிட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. அதனால தான் நான் காட்டல. ஏன்னா இப்போ நான் காட்டிருப்பேன், அது பெரிய முக்கியமே கிடையாது. அது வந்து அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வந்தால் அது சுத்தம் படுத்தணும். சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் வச்சு சுத்தப்படுத்திட்டு அது ம மண்டையில் வைக்கணும். தலையில் வச்சாச்சுன்னா அவங்க உடம்புக்குள்ள நோயா, இல்லை காற்று பிரச்சனை, இல்லை பேயா, பிசாசியா, இல்லை எதை, இல்லை சைவன கோளாறா, எது இருந்தாலும் கூட நமக்கு காட்டி கொடுத்துரும். அதை வச்சு அதுக்கு தீர்வு என்ன என்ன செஞ்சால் அந்த பிரச்சனை தீரும் ஆனால் நம்மளை செய்கிறது கூட அந்த அதில் நமக்கு பவர் இருக்குது, பவர் இருக்குது. அதனால அதை வச்சு நம்ம செய்யறது. அது பவர் கூட தாய், சாதாரண பவர் கிடையாது, அது பவர் புல்லு. அதுதான் அது அது இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த மாதிரி சக்தி கண்டுபிடிக்கிறேன். மற்ற பிரச்சனை பூராவே அஞ்சரத்தில் பார்க்குறேன். நான் சொல்லியாச்சுக்க வெத்தலில் போட்டு பார்க்கறதுனால வெத்தலில் வந்து மை போட்டு பார்த்தாச்சுன்னா மையனா கருப்பாக இருக்கும். நான் பொட்டு வச்ச பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதுதான். அதை வச்ச உடனே அது கருப்புன்னா சாதாரண மை கிடையாது, அது மந்திரத்தில் தயார் பண்ணது. அது குரு கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதை கொண்டு வந்து அந்த வெத்தலில் போட்ட உடனே அந்த அவங்க மேலே என்ன இருக்கு, உடம்புல ஏதாவது கெட்ட ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது கிரகங்கள் இருக்கா, டைம் சரியில்லாமல் இருக்கா, இல்லை அவங்க உடம்புக்குள்ள ஏதாவது ஏரியா ப்ராப்ளம் ஏதாவது செஞ்சது இருக்கா ஆனால் சொல்லி நம்ம பார்த்து அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுக்கு உண்டான தீர்வை நம்ம செய்கிறேன். புரியுதா தாய்?
விஷயம். அதனால அந்த தண்டம் இருந்தனால நம்ம கண்டுபிடிக்கிறது.
ஓகே குருஜி, இப்ப பார்த்தோம்னா நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, நீங்க எந்த அளவுக்கு வந்து மாந்திரீகத்திலையும் ஆஹ், ஒரு பவர்ல இருக்கீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு மூலிகைகளை பத்தியும் நிறைய விஷயம் தெரியும், என்னால மூலிகை வைத்தியமும் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
சோ அத பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஓ, மூலிகைன்றது வந்து இந்த இது எப்படி நமக்கு இருக்கோ, மாந்திரீகம் எப்படி இருக்கோ மூலிகை அப்படிதான்.
ம் ம் ம்
நம்ம பரம்பரையில இருந்து இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா காலத்துல இருந்து குழந்தைகளுக்கு சாதாரண ப்ராப்ளம் வந்தாலும், பால் குடிக்காம இருந்தாலும், பசி ஆகாம இருந்தாலும், அந்த காலத்துல சுகர் நோய் கிடையாது, இனிப்பு நீர் இல்லை, இந்த மூட்டு வலி கம்மி, இந்த நோய்கள் பூராவே ரொம்ப கம்மி.
ம் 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 ஆமா ம் ஆமா.
அப்போ சின்ன சின்ன ப்ராப்ளம் எது வந்தாலும் நம்ம கிட்ட தூக்கிட்டு வந்துடுவான்.
ம். ம்.
கிராமத்து மக்கள் எல்லா மக்கள் வந்தால் நம்ம தாத்தா என்ன செய்வாருன்னா அந்த பச்சை மூலிகை கொண்டு வந்து அப்படியே அரைச்சி அப்படியே பசராக்கி சாறு மாதிரி எடுத்துட்டு கொடுப்பான்.
ம்
கொடுத்த உடனே மோசனம் போகாமல் இருக்கிறவங்களுக்கு மோசனம் போகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை புழுக்கும், மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி தீரும், எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சேயும்.
ம் ம் ம்
இப்போ நான் இப்படின்னா சுகருக்கு பார்ப்பேன், ஒத்த தலைவலிக்கு பார்ப்பேன், லேடிஸ்க்கு வெள்ளப்படுதல் இருக்கு அதுக்கு கரெக்டாக பார்ப்பேன், சிகப்பு வந்து ரெட்டு அதிகமாக போய்கிட்டு இருக்கும் அதுக்கு பார்ப்பேன், கர்ப்பப்பை கோளாறு குழந்தை பிறக்காம தண்ணி நீர் நீர் பிடிக்கும் சொல்லி தண்ணி மாதிரி இருக்கும், அதனால தான் டேட்டு சரியாக வராது லேடிஸ்க்கு, அந்த மாதிரி பிரச்சனைக்கு பார்ப்பேன்.
ம் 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 ம். ம். ம் ம். ம்.
அதனால குழந்தை தள்ளி தள்ளி போயிடும், அதுக்கு பார்ப்பேன்.
ம். ம்.
ஆண்களுக்கு வந்து நரம்பு கோளாறு, ஆண்மை கோளாறு ப்ராப்ளமும், நரம்பு வலி, மூட்டு வலி, எந்த பிரச்சனை இருந்தாலும், மஞ்சக்காமாலும், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், சுகரு, ஆஸ்மா, அலர்ஜி, அரிப்பு இது இருந்தாலும் கூட நம்மக்கிட்ட மூலிகை இருக்கு.
ம். ம். ம் ம். ம்
இது எப்படி மாந்திரம் பண்றேனோ அதே மாதிரிగా மூலிகை வைத்தியம் உண்டு. அது எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட நாடி பார்த்துட்டு கண்டுபிடிப்பேன்.
ம்.
நானே சொல்லுவேன், நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம்.
நாடி தொட்ட உடனே நாடி தொடர்ற விதானம் எப்படின்னா காலையில காலையில எதுவுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்தில் நாடி பார்த்தாச்சுன்னா அந்த நாடி தொட்ட உடனே உடம்பு நாடி எப்படி இருக்கு, வாயு நாடி, சேஷ்ட நாடி, தேஷ்ட நாடி, அஞ்சு வகையான நாடி இருக்கும்.
ம்.
அந்த நாடி கண்டுபிடிச்சாச்சுன்னா எந்த நோயினாலும் இவங்க கஷ்டப்படுத்துறாரோ அந்த நோயை நம்ம கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கு உண்டான மருந்துகள் நானே தயார் பண்ணுறேன். கஷாயம், லேகியம், மாத்திரா, பொடி, சூர்ணம் அந்த மாதிரி ஆக்கி தயார் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அது எப்படிப்பட்ட நாள்பட்ட நோயாக இருந்தாலும் கூட நான் தீர்வே பண்ணுவேன்.
ம்.
கண்டிப்பாக தைரியமாக வரலாம். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் கூட நம்ம கிட்ட வந்தால் நான் கண்டுபிடிச்சி அதை உண்டான வைத்தியம் நான் பார்த்துட்டு அது எப்படிப்பட்ட பர பிரச்சனை இருந்தாலும் கூட நான் தீர்வே பண்ணுவேன்.
ம்.
நான் இல்லாத நேரம் கூட நம்ம பையன் இருப்பான். நம்ம பையன் கூட நம்ம மாதிரி தான். நான் அப்பா கூட எப்படி நான் கற்றுக்கிட்டேனோ நம்ம மாதிரி நம்ம பையனுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். நம்ம பையன் கூட நான் இல்லாத நேரம் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும், பேய் பிடிச்ச வந்து வந்தாலும், உடம்புக்குள்ள ப்ராப்ளமாக இருந்தாலும், அது மூலிகை வைத்தியமாக இருந்தாலும், ஜாதக விஷயமாக இருந்தாலும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட நம்ம பையன் நான் பார்க்குற மாதிரி தான் பார்ப்பார். கட்டாயமாக பார்ப்பார். எந்த நோயாக இருந்தாலும் கூட சரி பண்ணி கொடுத்துட்றோம். எல்லா மக்களுக்கும் நம்ம சொல்கிறது ஒன்று தான் தாய், உங்கள் மூலமாக நான் சொல்கிறது தமிழ் மக்கள் எல்லா மக்கள் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொட்டு இல்லாமல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ப்ராப்ளம் இல்லாமல் சைவன கோளாறு இருந்தாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும், மன நிம்மதி இல்லாமல் இருந்தாலும், தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தாலும், தொழில் ஓடாமல் இருந்தாலும், பசங்க பேச்சு கேட்காம இருந்தாலும், கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும், தொழில் முன்னுக்கு போகாமல் இருந்தாலும், கடன் கடன் அதிகமாகி ஒன்றும் ஓட்ட முடியாமல் தொழில் ஓட்ட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஆளாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், வெளி நாடாக இருந்தாலும் நம்ம நாடாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கூட குருஜிக்கு ஃபோன் பண்ணியாச்சுன்னா நம்ம நம்பருக்கு நான் ஃபோனில் பேசுவேன்.
ம்.
நேரடி வரவேண்டிய அவசியமே இல்லை. தூரத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்க ஃபோட்டோ போட்டாலே போதும். அவங்க ஃபோட்டோ நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்பினா அந்த ஃபோட்டோ அவர் பேரும் டேட்டா பொறுத்து அனுப்பியாச்சுன்னா அந்த டேட்டா பொறுத்து வச்சு அந்த பிரச்சனை நான் கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும் செஞ்சு நான் ஃபோன்லனே சரி பண்ணி கொரியரில் அவங்க கிட்ட நான் ஜாமான் அனுப்புகிறேன்.
ம்.
அவங்க வீட்டுக்கே அனுப்புகிறேன், வெளிநாட்டுக்கே அனுப்புகிறேன், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கூட நான் அனுப்புகிறேன்.
ம். ம்.
எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நமக்கு கால் பண்ணி சொன்னால் நான் அங்கே ஃபோட்டோ வச்சு நான் பார்த்துட்டு சரி பண்ணி கொடுக்குறேன். தமிழ் மக்கள் எல்லா மக்களுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த துர்காதேவி கருமாரியம்மன் ஆசீர்வாதங்களோ மீனாட்சி அம்மா ஆசீர்வாதங்களோ எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த தேவினி நானும் வேண்டிக்கிறேன்.
அஹ் குருஜி, இப்ப பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டிலயுமே நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்கீங்க. அதே மாதிரியுமே வந்து உங்களுக்கு ஹைதராபாத்லயுமே வந்து உங்களுக்கு பிரான்ச் இருக்கு அப்படின்றத கேள்விப்பட்டோம். இப்ப நீங்க அங்கங்க வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா இப்ப சென்னை பிரான்ச்ல யார் இருப்பா குருஜி?
ஓ, நீங்கள் கேட்டது கரெக்டு தான்.
ம்.
ஏன்னா நான் ஹைதராபாத்தில் இருப்பேன், இங்கே இருப்பேன், எங்கே இருந்தாலும் கூட நான் எப்படியோ நம்ம பையன் அப்படி தான்.
ம். ம்.
ஏன்னா நான் இல்லாத நேரம் சென்னை பிரான்ச்சு பூராவே இவர் தான் பார்க்குறாரு.
ம்.
ஏன்னா நான் பார்த்த மாதிரி தான். நான் எங்கே இருந்தாலும் கூட எல்லா விஷயம் எனக்கு எப்படி தெரியுமோ பையனுக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம கூட, நம்ம தாத்தா கூட அப்பா இப்படி, அப்பா கூட நான் இப்படி, நம்ம கூட அவர் அப்படி, எல்லா விஷயங்களும் கூட இந்த பிரான்ச்சு பூரா அவர் தான் பார்க்குறாரு.
ம். ம். ம்.
இப்போ ரெண்டு வருஷமாக அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ பேருக்கு நான் நான் பார்த்த மாதிரி அவரு பார்த்துட்டு சரி பண்ணிக்கிட்டே வராரு.
ம். ம். அப்ப உங்களுக்கு அடுத்து உங்க பையன் தான் பண்ண போறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, நம்ம பரம்பரையில் வரும்போதும் தாத்தா காலம் முறை முறையாக வரும்போதும் நமக்கு அடுத்தது அவர் தானே.
ம்.
நான் இருக்கும்போதே அவர் எல்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேருக்கு அவரும் சரி பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
என்ன என்ன மாதிரி இன்னும் நிறைய அதிகமாக பேசி எல்லா விஷயங்களை கண்டுபிடிச்சி நிறைய சொல்லி வைத்தியம் பற்றி கூட எல்லா வைத்தியம் என்னோட நான் எனக்கு தெரிஞ்ச வைத்தியம் பூரா அவருக்கு சரி தெரியும்.
ம்.
அவர் நாடி பார்த்து எல்லாம் சொல்லுவார், முகம் பார்த்து எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட அஞ்சனம் போட்டு கண்டுபிடிச்சி அவரும் செய்கிறார்.
ம்.
இந்த பிரான்ச்சு பூரா அவர் தான் பார்க்குறார்.
ம். வணக்கம். ஸோ குருஜி, நாங்க வர்றப்ப வந்து பல சந்தேகங்கள்ல வந்தோம். நீங்க உண்மையா இல்லையா, நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் உண்மையா? ஏன்னா இணையத்துல நிறைய விஷயத்த பார்த்துட்டு வந்துட்டு இங்க வர்றப்ப இவங்க உண்மையா இருப்பாங்களா இல்லையா, இல்ல சும்மா சொல்றாங்களா அப்படின்ற பல சந்தேகங்கள்ல தான் உண்மையாவே வந்தோம். ஸோ இப்போ உங்களை சந்திச்சதுக்கு அப்புறமும் நீங்க சொல்ற நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா கரெக்டா இருக்கு. ஸோ அதனாலேயே எனக்கு இப்போ உங்களை சந்திச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு குருஜி. நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க உங்ககிட்ட வந்தா தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ரொம்ப நன்றி குருஜி.
வணக்கம், நமஸ்காரம்.
நன்றிண்ணா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.